இப்போ கம்பெனி இன்டர்வியூக்காக வேண்டி வராங்க ஆளை செலக்ட் பண்ணணும் அவங்களோட மோட்டிவ் என்னென்னா இன்றைக்கி ஆளை செலக்ட் பண்ணணும் ஸோ அவங்க என்ன பார்ப்பாங்க அவங்க எதிர்பார்க்குற குவாலிஃபிகேஷன் இருக்கான்னு பார்ப்பாங்க ஃபஸ்ட்டு எதிர்பார்க்குற மாதிரி படிச்சிருக்கிறமான்னு பார்ப்போம் அதுக்கப்புறம் அவங்க எதிர்பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க இல்லைங்களா இப்போ கம்பெனிக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அந்தந்த தகுதி எடுக்கக்கூடிய ஆளுக்கு இருக்குதான்னு பார்ப்பாங்க கரெக்டுங்களா அப்போ இந்த தகுதியெல்லாம் யாருக்கு இருக்குதோ அவங்கள தான் அந்த கம்பெனி செலக்ட் பண்ண போகுது ரைட் அது என்ன கண்டிப்பாக அவங்க எந்த போஸ்ட்டுக்கு எடுக்கிறதுக்கு வராங்களோ அந்த போஸ்ட்டுக்கு என்னென்ன தகுதி இருக்குதோ அந்த தகுதி வந்திருக்கிற யாருக்கிட்ட இருக்குதோ அவங்கள மட்டுந்தான் அந்த கம்பெனி வந்து செலக்ட் பண்ண போகுது இல்லையா எத்தனை பேர் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம் நூறு பேர் அப்ளை பண்ணிக்கலாம் ஆயிரம் பேர் அப்ளை பண்ணிக்கலாம் அந்த இன்டர்வியூக்கு ஆனாலும் அந்த கம்பெனி யார் குவாலிட்டியான பர்சனோ யார் தகுதியான பர்சனோ அவங்களுக்கு தான் அந்த வேலையை கொடுக்க போகும் இதில் தான் சந்தேகம் இருக்கா நமக்கு கிடையாது அதே மாதிரி தான் கடவுள் என்ன பண்ணுவாரா இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை இந்த இடத்துல வாழ்வதற்கு இவங்க தான் சரியான ஆள் அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணி தான் இங்கே அனுப்பிப்பரோ இப்போ கடவுள் நமக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த வாழ்க்கை இந்த நேரத்துல இந்த இடத்துல இந்த நிமிடத்துல இந்த வாழ்க்கையை நீ வாழ்வது தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தான் கடவுள் நம்மளை அனுப்பிச்சு வச்சிருக்காரு ஸோ நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பிரசாதமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஃபர்ஸ்ட் திங் நம்ம மைண்டுக்குள்ளதான் வரும் நம்ம வாழ்க்கை என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பிரசாதம் கோவில் ஒரு பிரசாதம் கொடுத்தா நம்ம எப்படி பயபக்தியோடு நம்ம வாங்கிப்போமோ அதே மாதிரி கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை நம்ம பயபக்தியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் வாழ்வதற்கு நாம் பழகி கொள்ள வேண்டும் ஏன்னா கடவுள் ஏற்கனவே இன்ட்ரி வச்சு தான் நம்ம நீங்கள் அனுப்பியிருக்காரு அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும் செகண்ட் திங் பாருங்க இந்த உலகத்தில் வாழ்வதற்காக நம்ம இங்கே வந்திருக்கோம் இல்லைங்களா மணிவாசக பெருமான் சொல்லுவா மானிட பிறவியில் மாதா உதிரத்து அப்படின்னு ஈனவில் கிருமி செருவினை பிழைத்தும் ஒரு மதம் தண்ணில் இருமதம் பிழைத்தும் இருமதம் தண்ணில் ஒரு மதம் பிழைத்தும் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரல் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறிரு திங்களில் அப்படின்னு சொல்லிக்கொண்டே போவார் அதாவது ஒரு கரு தாயினுடைய வயிற்றுக்குள் உயிர் கொள்ளும் பொழுது என்னென்ன போராட்டம் நடக்கிறது அப்படின்னு சொல்றார் நமக்கு தெரியும் தாயினுடைய கருமுட்டை இருக்கிறது லட்சக்கணக்கான உயிரணுக்கள் அதோட முட்டி மோதி ஒரே ஒரு உயிரணுக்கு மட்டும்தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது தாருடைய கருமுட்டைக்குள் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி ஒரே ஒரு ஸ்பேமுக்கு மட்டும் உயிரணுக்கு மட்டும்தான் கிடைக்குது இல்லைங்களா அந்த உயிரணு தான் பின்னாளிலே குழந்தையாக மாறுகின்றது ஒருவேளை நமக்கு உண்டான உயிரினை நமக்கு கிடைக்கலாம் ஒருவேளை நமக்கு அக்காவோ தம்பியோ நமக்கு சித்தப்பாவோ அத்தையோ யாரோ ஒருத்தர் பிறந்திருப்பாங்க இல்லைங்களா அப்போ ஓடுதல் என்பதும் வாழ்விற்கான ஆதாரத்தை தேடிக்கொள்வது என்பதும் எதிலே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது கருவிலேயே நமக்கு நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது பெருமான் சொன்னார் இவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கி ஒரு உயிரணும் தாயின் கருவறையில இருந்து இந்த பூமிக்கு பிறக்கிறது என்று சொன்னால் அது எண்ணற்ற சவால்களை சந்தித்துக் கொண்டு இந்த பூமிக்கு வந்து விழுகிறது அப்போ சவால்களை சமாளிப்பு என்பதும் வாழ்விற்கான போராட்டம் என்பதும் நம் வாழ்வை தக்க வைத்துக் கொள்வது என்பதும் எங்க தொடங்குகிறது என்று பார்த்தோம் கருவிலேயே விடுகின்றது வாழ்க்கை என்பதும் போராட்டம் என்பதும் வாழ்க்கையிலேயே எங்க தீர்மானிக்கப்படுகிறது நம்முடைய கருவிலேயே தீர்மானிக்கப்படுகிறது அப்போ அன்னைக்கு நாம் தொடங்கி ஓட்டம் அதை நிறுத்த முடியுமா நிறுத்தவே முடியாது நம்ம நிறுத்திட்டோம் நம்ம சவத்துக்கு சமமானவர்களாகி விடுவோம் இல்லையா அப்போ ஓட்டம் எங்கே துவங்கப்படுகிறது என்று சொன்னால் தாயின் கருவிலேயே துவங்கப்படுகிறது இப்போ நம்ம ஓடுவதற்கு தயாராயிட்டோம் ஓடிக்கொண்டிருந்தாலும் அதுதான் அதற்கு பேர் ஆறு ஆறு என்று சொன்னால் வழி என்று பொருள் ஆறு என்ன பண்ணுமா தான் போற இடத்துல போற வழியிலே தனக்கென்று ஒரு பாதையை உருவாக்கி கொண்டு போவதற்குப் பெயர் தான் ஆறு அப்படி ஒருவேளை அது உருவாக்கிட்டு போகலைன்னா நின்ற தண்ணிக்கு பேர் என்ன சொல்லுவோம் கிணறுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா கிணறு கொஞ்ச நாள் என்ன ஆகும் இந்த மாதிரி வெயில் காலத்தில் வந்துட்டு தான் கிணறுல தண்ணி இருக்குமா வத்தி போகும் கிணறு எப்படி இருக்கும் பாருங்க ஆகும் குளம் குட்டையாகும் இல்லைங்களா குட்டையாச்சுன்னா ஆகும் நிறைய சகதி வந்து படிஞ்சிரும் மழை பெஞ்சுன்னு சொல்லி சொன்னால் ஆறு ஓரிட்டே இருந்துச்சுன்னா தண்ணி ஃபுல்லாக அடிச்சுட்டு போயிடும் சகதி இருந்து அடிச்சுட்டு போயிடும் ஆனால் என்ன என்னாகும் பாருங்க இருக்கிற மண்ணெல்லாம் கொண்டுட்டு வந்து அங்கே தான் சேர்த்தும் அப்போ சகதியாகும் சகதி என்னாகும் குளம் குட்டையாகும் அப்புறம் குட்டை வந்து எப்படி ஆகும் சேற்று இடமாக மாறி போயிடும் சேற்று இடமாக மாறி போயிடுச்சுன்னா அங்கே வந்து என்ன பண்ணும் பாருங்க கொசுவெல்லாம் வந்து முட்டை வைக்கும் கொசு முட்டை வச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம் பக்கத்தில் ஐயோ ரொம்ப கொசு தொல்லை யாருன்னு கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்ணுவோம் அந்த கார்பரேஷன்கார வந்து என்ன பண்ணுவாங்க மூடிட்டு போயிடுவாங்க அந்த குளத்தை இல்லையா இப்ப நாம் ஓடிக்கொண்டே இருந்தால் ஆறாக இருக்க முடியும் நின்றோம் என்று சொன்னால் நம்ம இருந்த இடம் தெரியாமல் நாம் முடிந்து போய்விடும் அழிந்து போய்விடும் அப்ப ஓட்டம் என்பது நமக்கு எவ்வளவு அவசியமான ஒன்று பாருங்க ஜென்மதத்திலே ஒரு கதை உண்டாம் ஒரு ஆறிலே நீ இரண்டு முறை குளிக்க முடியாது அப்படின்னு அப்படின்னு என்ன அர்த்தம்னா இந்த தண்ணி இப்போ நம்ம வந்துட்டு இருக்குது நம்ம குளிப்பதற்காக இறங்கி இருக்கோம்னு சொல்லி சொன்னால் அந்த தண்ணி நம்மளை கடந்து போயிடும் அஞ்சு நிமிஷம் கழிச்சு அடுத்த நிமிஷமே வேற தண்ணி தான் வரப்போகுது அப்போ அந்த புது ஆற்றுல தான் நம்ம குளிக்க முடியுமே தவிர ஒரு ஆற்றில் நீ இரண்டு முறை குளிக்க முடியாதுன்னு சொன்னாங்க அப்போது ஓடுவது என்பது கருவிலே நிச்சயிக்கப்பட்டது அதற்கு அடுத்ததாக வாழ்விலே அடியெடுத்து வைக்கும் பொழுது ஓடுவது என்பது முக்கியமானதாக தவிர்க்க முடியாததாக மாறிப்போய் விடுகிறது இல்லைங்களா சரி நம்ம ஓடுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம் ஆமாம் முடிவு பண்ணுற மாதிரி நமக்கு நிர்ணயிக்கப்பட்டது இப்போ ஒரு ஓட்டப்பந்தய வீரன்னு வச்சுக்கோங்களேன் ஓடுவதற்கு தயாராக இறங்கிட்டார் சும்மா தாம்பமாட்டுக்கு ஓட முடியுமா அதற்கு ஒரு இலக்கு வச்சுருக்கணுமா இல்லையா அந்த காம்படிஷனை கண்டக்ட் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க நூறு கிலோமீட்டர் ஓடுங்க நூறு மீட்ரு ஓடுங்க நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன் நூறு கிலோமீட்டர் ஓட முடியாது என்ன பண்ணுவாங்க ஒரு கிலோமீட்டர் ஓடுங்க நூறு மீட்டர் ஓடுங்க ஐநூறு மீட்டர் ஓடுங்க இலக்கை நிர்ணயம் செய்து விடுவார்கள் நிர்ணயம் செய்யப்பட்ட இலக்கிலே ஓடும் போது நமக்கு வெற்றி கிடைக்கும் இல்லையா நீ பாட்டுக்கு வெற்றி கிடைக்குமா நிர்ணயிக்கப்பட்ட இலக்கிலே நாம் ஓடுவதற்கு எப்பொழுது கற்றுக்கொள்கிறோமோ அப்பொழுது வெற்றி நிச்சயமாகப்படும் அப்போ இலக்கு நிர்ணயிக்கப்பட்டாச்சு நாம் ஓடுவதற்கு தயாராக இருக்கிறோம் நம்மளுடைய இலக்கு அங்கே இருக்குது இப்போ நூறு மீட்டருக்கு அந்த பக்கம் அதை போய் தொடணும் அதுதான் நம்மளுடைய இலக்குன்னு வச்சுக்கோங்க நம்ம இங்கிருந்து ஓடணும் ஓடுவதற்கு தயாராகணும்னா நமக்கு பயிற்சி வேணுமா வேண்டாமா இன்னைக்கு நம்ம போகிற ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறதுக்கு நேற்று வரைக்கும் எந்த பயிற்சியும் இல்லை இன்றைக்கி காம்படிஷன் போய் திடுத்துப்பட்டு நம்ம போய் கலந்துக்க முடியுமா நமக்கு பயிற்சி எவ்வளவு முக்கியம் அப்போ என்ன பண்ணணும் இந்த ஓடுவதற்கு நாம் இலக்கை தொடுவோம் என்று நிச்சயிக்கப்பட்டால் நம்ம தொட வேண்டும் என்று மனத்தில் நிச்சயம் செஞ்சோம்னு சொல்லிட்டு சொன்னால் அதற்குண்டான பயிற்சி எப்பொழுது நாம் தொடங்க வேண்டும் முன்னாடியே தொடங்கணும் இல்லையா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய எபிலிட்டி எவ்வளவோ நம்ம ஹெல்த்திங் எபிலிட்டி எவ்வளவோ அதை பொறுத்து நம்முடைய பயிற்சியை காலத்தை நிர்ணயம் செய்து தொடங்க வேண்டும் இல்லையா இப்போ நூறு மீட்ரு ஓடணும் சரி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய பயிற்சியை தொடங்கினா போதும் இல்லைங்களா ஒரு ஐநூறு மீட்ரு ஓடணும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தொடங்கணும் இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் ஓடணும் எவ்வளோ நாளைக்கு முன்னாடி தொடங்கணும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பயிற்சி எடுக்கணும் இல்லையா நான் நல்லா மூணு வருஷத்துக்கு முன்னாடி பயிற்சி எடுத்தால் தான் ஒரு கிலோமீட்டரில் ஓட முடியும் இல்லைன்னா வாய்ப்பே இல்லை அந்த மாதிரி நம்மளுடைய எபிலிட்டி எவ்வளவோ நம்மளுடைய மன வலிமை எவ்வளவோ உடல் வலிமை எவ்வளவோ அதற்கு தகுந்தபடி பயிற்சியிலே நாம் ஈடுபட வேண்டும் பயிற்சியை முடித்து தான் ஓடுவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் சரிதானே அப்படி வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்க முடியும் இல்லைன்னு வச்சுங்க நிச்சயமாக தோல்வி நிச்சயம் அப்படின்னு நினச்சிட்டு தான் போட்டி களத்துக்கு வர முடியும் இல்லையா அப்போ நாம் ஓடுவது என்பது நிச்சயிக்கப்பட்டதாக இருந்தாலும் கூட இலக்கு வேண்டும் இலக்கை சரியாக அடைய வேண்டும் என்று சொன்னால் எதிர் வேணும் நமக்கு பயிற்சி வேண்டும் அந்த பயிற்சி வேணும் அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு நாளும் பயிற்சி களத்திற்கு நாம் தயாராக நம்மை நாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும் இப்போ ஜப்பானில் இரண்டு முறைகள் உண்டு ஒன்று வந்து ப்ராசஸ் ஓரியன்ட் இன்னொன்று ரிசல்ட் ஓரியன்டட் ரெண்டு மெத்தட வச்சுருப்பாங்க அதாவது ஒரு ஈல்டு பண்ணுறதுக்கு ஒரு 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 ஏக்கர் நிலம் கொடுத்துட்றாங்கன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு அந்த ஒரு ஏக்கர் நிலத்தில் அவங்களோட ரிசல்ட் என்ன வேணும்னு கேட்பாங்க ஒரு ஐம்பது கிலோ ஆப்பிள் நீங்கள் விளைவிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்களோட டார்கெட் இப்போது ஒரு ஏக்கர் நிலம் கொடுத்தாச்சு அதில் ஐம்பது கிலோ ஆப்பிள் விளைவிக்க வேண்டும் அப்படிங்கிறத அவங்களோட டார்கெட் இப்போ ரெண்டு மெத்தட் இருக்குது ஒன்று வந்து ப்ராசஸ் ஓரியண்டட் இன்னொன்று ரிசல்ட் ஓரியன்ட் ப்ராசஸ் ஓரியன்டட் அப்படின்னு என்ன அர்த்தம்னா இப்போ நாம் இந்த நிலத்தில் மூணு தடவை உழவு ஒழுகணும் வேணும் இவ்வளவு தூரம் தண்ணி பாய்க்கணும் இந்த விதையைத்தான் நாம் போட வேண்டும் இத்தனை நாளைக்கு ஒருக்கா சரியாக தண்ணி விடணும் சரிங்களா இது வந்து ப்ராசஸ் ஓரியண்டட் அதாவது நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் கவனம் சரியாக செலுத்துவது ப்ராசஸ் ஓரியன்ட் அடுத்ததாக ரிசல்ட் ஓரியன்ட் ரிசல்ட் ஓரியன்ட் அப்படின்னா என்ன வேணால் பண்ணிக்கலாம் ஒரு ஏக்கர் நிலத்தில் கடைசியில் ஐம்பது கிலோ ஆப்பிள் மட்டும்தான் அவங்களுடைய டார்கெட் ஸோ அதுக்கு என்ன உரம் வேணாலும் போட்டலாம் அது மக்களுக்கு பயனுள்ளதாக அந்த மக்களுக்கு பாதிக்கப் போகுதா நல்லது செய்ய போகுதா கெட்டது செய்ய போகுதா பின்னாடி என்ன பிரச்சனை வரப்போகுது அந்த நிலத்துக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது இப்படியெல்லாம் எதை பற்றி யோசிக்காமல் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா எதை வேணாலும் போடுவாங்க என்ன வேணாலும் செய்வாங்க அவங்களோட ரிசல்ட் என்னன்னு கேட்டால் அவங்க என்ன வேணும் அப்படின்னா ஐம்பது கிலோ ஆப்பிள் மட்டும் தான் வேணும் ஸோ நம்ம ப்ராசஸ் ஓரியன்டாக செலக்ட் பண்ணுமா ரிசல்ட் ஓரியன்டாக செலக்ட் பண்ணுவோமா ப்ளீஸ் என்ன வேணும் ப்ராசஸ் ஓரியன்ட் வெரி குட் ப்ராசஸ் ஓரியன்ட நம்ம செலக்ட் பண்ணனும்னு சொல்லி சொன்னோம்னா தான் நாம் நேர்மையாக நியாயமாக தர்மமாக வாழ முடியும் உலகத்தில் இப்போ நமக்கு எது முக்கியம் பாருங்க எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவனுக்கு என்ன முக்கியம்னு சொல்லி சொன்னா குறிக்கோளை அடைவது மட்டும் முக்கியமில்லை அந்த குறிக்கோளை அடைவதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் நேர்மை இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய மில்லியன் டாலர் கேள்வி இன்றைக்கி நம்ம அப்படியெல்லாம் பண்ணிட்டு மாதிரி நிச்சயமாக அப்படி பண்ணோம் என்று சொன்னால் தான் நம்முடைய வெற்றி நிலையானதாக இருக்கும் பாருங்கள் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் நேர்மை இருக்க வேண்டும் நியாயம் இருக்க வேண்டும் தர்மம் இருக்க வேண்டும் தனி மனிதனுடைய ஒழுக்கம் இருக்க வேண்டும் சுய சிந்தனை இருக்கும் இதெல்லாம் இருந்து ஒவ்வொரு முயற்சியிலே நாம் வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால் இதையெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னு சொல்லி சொன்னால் நம்முடைய வெற்றி நிலையான வெற்றியாக இருக்கும்